இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழக அரசியல் களத்தில் அதிமுக எங்கு இருக்கிறது என்றே தெரியவில்லை என நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் LMurugan கூறினார்.
இன்னைக்கு நீலகிரி எடுத்துக்கோங்க, ஏடிஎம்கே எங்க இருக்குன்னே தெரியல. ஏடிஎம்கே களத்தில் இருக்கிறதால மக்கள் ஃபீல் பண்ண. அதுக்காக நான் இதுவாக பேசல, நான் எந்த கட்சியும் கருத்து மாடுறது இல்லை. அதாவது இன்றைக்கு ஏடிஎம்கே கட்சி களத்தில் இல்லை என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது not only இங்க, தமிழ்நாடு முழுவதும் அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. சமூக நீதியை பத்தி பேசுவதற்கு ஸ்டாலினுக்கு எந்த அருகதையும் கிடையாது. நான் பல முறை சொல்லியிருக்கேன் ஸ்டாலினை, Stalin அவர்களே நீங்கள் போய் எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலை பாருங்கள். Stalin அவர்களே நீங்கள் போய் எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்கிற கிராமங்களை பாருங்கள். Stalin அவர்களே என்ன சமூக நீதி பத்தி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்துல அவங்க கட்சியை பத்தியே பேசுறேன் நான், எங்க கட்சி அப்புறமா மத்தவங்களுக்கு அவர் பதில் சொல்லட்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துல மூணு பட்டியலின அமைச்சர்கள் இருக்கிறார்கள். எத்தனை அமைச்சர்கள்? மூணு பட்டியலின அமைச்சர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்க இருக்கிறாங்க? புரோட்டோகால்ல கடைசி மூணு இடத்துல இருக்கிறார்கள். ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்கள்ல மத்திய பிரதேசல துணை முதலமைச்சர் புரோட்டோகால்ல முதலமைச்சருக்கு அடுத்த இடத்துல இருக்கிறார். கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்தது, அப்போ முதலமைச்சருக்கு அடுத்த இடத்துல இருந்தார், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அதே போல இன்றைக்கு ஹரியானா, நம்மளுடைய ஹரியானாவுல முதலமைச்சருக்கு அடுத்த இடத்துல இருக்கிறார். ராஜஸ்தான்ல துணை முதலமைச்சராக இருக்கிறார். சத்தீஸ்கர்ல பட்டு பழங்குடி மலைவாழை சேர்ந்தவர் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சமூக நீதி. இன்றைக்கு சமூக நீதிக்கு உண்மையான ஹீரோன்னா அது பிரதமர் திரு நரேந்திர Modi. தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க? நூறு ரூபாய் கேஸ் விலை குறைப்பணும். இன்னைக்கு வரல குறைச்சிருக்காங்களா? குறைச்சிருக்காங்களா?
இல்ல.
பெட்ரோல் விலை டீசல் விலை குறைப்பண்ணாங்களே, இன்னைக்கு வரல குறைச்சிருக்காங்களா? நம்மளை விட பாண்டிச்சேரியில விலை கம்மி. சாராய கடையை உடைக்கிறோம் குறைக்கிறோம்னாங்க, அதுக்கு மேல சாராய கடை டபுளா இருக்கிறது. டாஸ்மாக் கடைகள். அதே போல கல்வி கடன் குறைக்கல, தள்ளுபடி இல்லை. விவசாய கடன் தள்ளுபடி இல்லை. சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை ஏமாற்றுவதை மட்டும்தான் குறிக்கோளை வைத்திருக்கிறார்கள். மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். போன தேர்தலிலேயே சொன்ன எந்த வாக்குறுதியும் கூட அவர்கள் நிறைவேற்றவில்லை. அதனால அவர்கள் இன்றைக்கு தேர்தலுக்காக தேர்தல் பரப்புரையில பொய்யான கருத்துக்களை தான், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தர்மம் வெல்லும். பிரதமர் அவர்கள் தர்மத்தின் பக்கம் இருக்கிறார்கள், Stalin அவர்கள் அதர்மத்தின் பக்கம் இருக்கிறார்கள். அதனாலதான் சொன்னேன், இந்த தேர்தல் பிரதமருக்கும் ஸ்டாலினுக்கான தேர்தல், இந்த தேர்தல் பிரதமருக்கான தேர்தல்ங்க.
யாரு பிரதமர்? Stalin போய் பிரதமரா உட்கார்ந்துட்டு போறாரா? இல்ல எடப்பாடி பழனிசாமி போய் பிரதமரா இருக்க போறாரா? இல்ல திருமாவளவன் போய் பிரதமரா இருக்க போறாரா? இல்ல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ரெண்டு எம்எல்ஏக்கள் அங்க போய் ரெண்டு எம்பிக்கள் பிரதமராக இருக்க போறாங்களா? பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் நானூறு தொகுதிகளில் ஜெயிக்க போறது உறுதி செய்யப்பட்ட ஒண்ணு. மூணாவது முறையாக அவர் ஆட்சி செய்யப்படுவதும் ஹாட்ரிக் வெற்றி செய்யப்படுவதும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கான தேர்தல். இந்த தேர்தல் டூஜியா Modi ஜியா என்று நம்மூர் மக்கள் சொல்றாங்க. நம்மூர் மக்கள் சொல்றாங்க, இது Modi ஜிக்கான தேர்தல் என்று சொல்றாங்க. நன்றி.